சென்னையில் மாநகராட்சி தூய்மை பணியாளர்கள் நூறு நாட்களை கடந்து தொடர் போராட்டங்களை நடத்தி வருகின்றார்கள். திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சி அமைப்பதற்கு முன்னால் தூய்மை பணியாளர்களை நிரந்தர பணியாளர்களாக நிரந்தர பணியாளர்களாக ஆக்குவோம் என்ற வாக்குறுதியை நிறைவேற்றாமல் ஒரு தனியார் நிறுவனத்திற்கு தூய்மை பணியை ஒப்படைத்திருக்கின்றது. இதனால் பாதிக்கப்பட்ட தூய்மை பணியாளர்கள் நூறு நாட்களுக்கு மேல் போராடுகின்ற ஒரு சூழல் தலைநகரிலே நிலவுகின்றது. உடனடியாக அவர்களை அழைத்து சென்னை மாநகராட்சியும் தமிழக அரசாங்கமும் பேச்சுவார்த்தை நடத்தி மீண்டும் அவர்களை பணியில் சேர்க்கக்கூடிய செயலை செய்ய வேண்டும் என்று மனிதநேய ஜனநாயக கட்சி சார்பிலே கேட்டுக்கொள்கின்றோம். அதே போல திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால் சிறையில் இருக்கும் ஆயுள் சிறைவாசிகள், அதாவது முஸ்லீம் ஆயுள் சிறைவாசிகள் விடுதலை செய்யப்படுவார்கள் என்ற வாக்குறுதியை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். அது இன்றும் நிகழாமல் இருந்து கொண்டிருக்கின்றது. கோர்ட் உத்தரவு மூலம் கடந்த இரண்டு ஆண்டு காலமாக ஆயுள் சிறைவாசிகள் பரோலிலே இருந்து வருகின்றார்கள். கோர்ட் மூலம் பரோல் பெற்று வெளியிலே வசித்து வருகின்றார்கள். இரண்டாண்டு காலமாக அவர்களுடைய நடத்தையில் எந்த விதமான புகாரும் எழவில்லை. இந்த சூழ்நிலையில் அவர்களை முழுமையாக விடுதலை செய்ய வேண்டும். மொத்தமுள்ள முப்பத்தி ஆறு நபர் சகோதரர்களில் பதிமூன்று பேர் விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இன்னும் இருபத்தி மூன்று பேர் விடுதலை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. மீண்டும் மீண்டும் அவர்கள் நீதிமன்றத்திற்கு சென்று பரோல் வாங்கி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். தேர்தல் நேரத்திலே கொடுத்த வாக்குறுதியின் அடிப்படையிலே அவர்களை முழும முழுமையாக விடுதலை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.